இந்திய சினிமாவின் உயரிய விருதான தாதா சாகேப் பால்கே விருது மலையாள நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டது. எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் விழாவில் இவ்விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். அவருக்கு திரைப்பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நண்பர்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்திய சினிமாவில் ஆக சிறந்த நடிகர்களில் ஒருவரான mohanlal ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு தனது முதல் மலையாள திரைப்படமான திரநோட்டம் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து பல வெற்றி திரைப்படங்களில் நடித்து தவிர்க்க முடியாத நடிகராக இருக்கிறார் mohanlal. இவர் மலையாளம், தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மற்றும் கன்னடம் என நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்மபூஷன் விருதையும் பெற்றுள்ளார். mohanlal பெரும்பாலும் மலையாள திரையுலகில் பணியாற்றியிருந்தாலும் மணிரத்னம் இயக்கத்தில் இவர் நடித்த இருவர் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதேபோல சிறைச்சாலை, இருவர், உன்னை போல் ஒருவன், ஜில்லா, காப்பான், ஜெயில் போன்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். அண்மையில் பிருத்விராஜ் சுகுமாரன் இயக்கிய எல் டூ எம்புரான் என்ற படம் நடித்துள்ளார். இப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று உலகளவில் இருநூற்று அறுபது கோடிக்கும் மேல் வசூலித்து மலையாள திரையுலகில் ஒரு புதிய சாதனையை படைத்தது. தாதா சாகேப் பால்கே விருது மோகன்லாலுக்கு சினிமாவில் அவர் ஆற்றிய பங்களிப்பை சிறப்பிக்கும் விதமாக இந்திய சினிமாவில் மிக உயரிய விருதாக கருதப்படும் தாதா சாகேப் பால்கே விருதை மத்திய அரசு சனிக்கிழமை அறிவித்து இருந்த நிலையில் எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் விழா டெல்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தாதா சாகேப் பால்கே விருது மோகன்லாலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து mohanlal வாழ்க்கை குறித்து குறும்படம் ஒன்றும் திரையிடப்பட்டது. மோகன்லாலுக்கு அரங்கில் இருந்தவர்கள் எழுந்து நின்று கைத்தட்டி அவரை வாழ்த்தினார்கள். நடிகர் மோகன்லாலுக்கு இணையத்தில் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தாதா சாகேப் பால்கே விருதும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.